அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது செவ்வாய் தோஷத்தை பற்றி. செவ்வாய் தோஷம் இன்றைக்கி பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஜாதகத்தை எடுக்கிறாங்க. செவ்வாய் 2, 4, 7, 8, 12 இருந்தால் இது செவ்வாய் தோஷம் அப்படின்னு முடிவு பண்ணி எவ்வளவோ பேருடைய திருமண வாழ்க்கையை சாதாரணமாக ஒன்றும் தெரியாமையே அப்படியே பாதிப்படைய வச்சிடுறாங்க. சில பேரண்ட்டு பெற்றோர்களே பார்த்திங்கன்னா யாரையும் நாடாமல் இந்த செவ்வாய் வந்து 2லேயோ 4லேயோ 7லேயோ 8லேயோ 12லேயோ இருந்தால் இது செவ்வாய் தோஷம். பொண்ணை பெற்றவங்களாம் இருந்தால் வரக்கூடிய மாப்பிள்ளை ஜாதகத்தில் பார்க்குறாங்க, இந்த மாதிரி இருந்ததுன்னா இது வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் அந்த தோஷத்துக்கு எவ்வளவோ விதி விலக்குகள் இருக்குது. இப்படியெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட விதி விலக்குகள் இருக்குது. அதனால் ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து திருமண பொருத்தத்தை பொறுத்த வரையிலும் ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து பொருத்தம் பார்க்குறது தான் சிறப்பாக இருக்கும். நாம் அதை முடிவு பண்ணக்கூடாது, அதுதான் ஒரு சிறப்பான விதி. ரைட், செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன? பொதுவாக என்ன சொல்கிறோம்? லக்னத்தில் இருந்து செவ்வாய் 2லேயோ 4லேயோ 7லேயோ 8லேயோ 12லேயோ இருந்தால் அது செவ்வாய் தோஷம். இது வந்து ஒரு பொதுவான ஒரு பேர், செவ்வாய் தோஷம் அப்படின்னு. எப்படியெல்லாம் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட விதிவிலக்குகள் இருக்குது. அது சொன்ன முன்னாடியே பாருங்கள். கடகம் சிம்ம லக்னக்காரர்களுக்கு, கடக லக்கணக்காரருக்கும் சிம்ம லக்கணக்காரருக்கும் செவ்வாய் எங்கே இருந்தாலுமே அந்த 12 கட்டங்களை செவ்வாய் எங்கே இருந்தாலுமே தோஷம் இல்லை அப்படின்னு பழைய நூல்கள் சொல்லுது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம காரணத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். கடகலக்கணத்துக்கு செவ்வாய் யோகாதிபதி. அந்த யோகம் செய்கிறவன் என்றைக்கும் பாதகத்தை செய்ய மாட்டான், பாதிப்பை செய்ய மாட்டான். சிம்ம லக்கணத்துக்காரருக்கு அந்த செவ்வாய் நட்பு, செவ்வாய் வந்து நட்பு வீடு. அதனால் நண்பனுக்கு என்றைக்குமே துரோகம் பண்ண மாட்டாங்க. அதனால் கடக சிம்ம லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலும் தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். அடுத்தது, செவ்வாய் மேசம் விருச்சகம் மகரம் ஆகிய வீடுகளில் இருந்தாலும் தோஷமில்லை. செவ்வாய் மேசத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன், தோஷம் இல்லை. காரணம், மேசம் செவ்வாயினுடைய சொந்த வீடு, ஆட்சி வீடு. விருச்சகத்தில் இருந்தாலும் தோஷமில்லை. காரணம், விருச்சகம் ஆட்சி வீடு. மகரத்தில் செவ்வாய் இருந்தாலும் தோஷமில்லை. காரணம், மகரம் செவ்வாய்க்கு உச்ச வீடு, அங்கே இருந்தாலும் தோஷமில்லை அப்படின்னு சொல்லும்.
ஆக செவ்வாய் மேசம், விருச்சகம், மகரம் ஆகிய 3 இடங்கள் இருந்தாலுமே தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லுதுங்க. அடுத்தது செவ்வாய் சூரியன், குரு, சனி ஆகிய கிரகங்களோடு சேர்ந்திருந்தா, சூரியனோடு சேர்ந்திருந்தாலும் தோஷமில்லை, செவ்வாய் தோஷம் இல்லை. குருவோடு சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் சனியோடு சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை. இது செவ்வாய் தோஷம் இல்லை. ஆனால் செவ்வாய் சனியோடு சேரும்போது வேறு வித தோஷங்கள் கொடுக்கும். செவ்வாய் தோஷம் கிடையாது, அது மற்ற பாதிப்புகளை கொடுக்கும். செவ்வாய் தோஷத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆக சூரியன், குரு, சனி ஆகிய 3 கிரகங்களோடும் செவ்வாய் சேரும்போது செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு நம்ம பழைய நூல்கள் சொல்லுது. அடுத்து பாருங்க, அப்படி தோஷம் இருந்தாலும் 2, 4, 7, 8, 12 இருந்தாலும் தோஷம் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருடைய தசையிலையோ புத்தியிலையோ தான் நடக்கும். தசா புத்தியை பார்க்கணும், செவ்வாய் திசை வரணும், செவ்வாய் புத்தி வரணும், அப்போ தான் பாதிப்புகள் இருக்கும். புத்தியில் அதிகமாக பாதிப்பு வராது. ஏன்னா தசாநாதனை மீறி புத்திநாதன் செயல்பட முடியாது. அதனால் செவ்வாய் தசை வரும்போது தான் பாதிப்புகள் இருக்கும். ஆக இந்த செவ்வாய் 2, 4, 7, 8, 12 இருந்து தோஷம் செய்யுது அப்படின்னு வச்சுங்களேன், என்ன செய்யலாம்? தோஷம் செய்யுதுன்னா அதே மாதிரி இருக்கக்கூடிய வரனை தேடணும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆக இந்த மாதிரி இருந்து தோஷம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இது வந்து ஒன்றும் பரிகாரமே தேவையில்லை. செவ்வாதோஷம் இல்லாத இந்த மாதிரி இருந்ததுன்னா செவ்வாதோஷம் இல்லாத வரனை நம்ம தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ உதாரணத்துக்கு நாம் ஒரு ஜாதகம் பார்க்கலாம் பாருங்களேன். மேச லக்கணத்தில் ஒரு ஜாதகம் எழுதலாம். இது வந்து மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு தனித்த செவ்வாய் 2ல் இருக்குது. இது செவ்வாய் தோஷம். இது சுக்கிரனுடைய வீடு, அதனால் செவ்வாய் தோஷம். மேச லக்கணத்துக்கு தனித்த செவ்வாய் 4ல் இருக்குது. இங்கே செவ்வாய் நீச்சம் அடைகிறார். செவ்வாய் லக்னாதிபதியாகவும் வரார், நீச்சம் அடைகிறாரு. அதனால் இங்கேயுமே தோஷம் செய்யும். மேச லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல, இது சுக்கிரனுடைய வீடு தான், 7ல் செவ்வாய் இருக்கிறார், இதுவும் தோஷம்தான். மேச லக்கணத்துக்கு 8ல் செவ்வாய் இருக்கிறார், இதுவும் தோஷம்தான். இந்த 4 இடத்துலையும் 12லையும் இருந்தாலும் தோஷம் செய்யும். இது குருவுடைய வீடு, அதனால் இங்கே தோஷம் ஒரு பெரிய அளவில் ஒன்றும் செய்யறது இல்லை. ரைட். இப்போ பாருங்க, 2ஆம் இடத்துல இருந்தது செவ்வாய் இருந்துன்னு வச்சுங்களேன், படிப்பை பாதிக்கும், தனவரவை பாதிக்கும், குடும்பத்தில் சண்டை, கல்யாணத்துக்கு பிறகு குடும்பத்தில் சண்டை ஏற்படும். ஆக இந்த மாதிரி இருக்கிற வரனை தான் தேடணும்.
நாலாம் இடத்துல இருக்கிற இது தாயாரையும் பாதிக்கும், ஜாதகருடைய உடல்நிலையை பாதிக்கும். ஏன்னா லக்னாதிபதியாக வந்து நாலு இளைச்சம் அடைகிறார், உடல்நிலையை பாதிக்கும். திருமண அந்த பந்தத்தில் திருமணத்துக்கு பிறகு உடல்நிலையை பாதிக்கும் அவருக்கு. ஏழாம் இடத்துல இருக்கும்போது கணவன் மனைவியிடையே வாக்குவாதம், சண்டை. ஏன்னா லக்னத்திலேருந்து ஏழாம் அப்படியே ஆணாக இருந்தால் இது பெண், இது பெண்ணாக இருந்ததுன்னா ஆண் வரன். ஆக இந்த ஏழாம் இடத்துல இருக்கிறது திருமண பந்தத்தை கடுமையாக பாதிக்குது. எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய், இது பெண் ஜாதகமாக இருந்தால் இது மாங்கல்ய தோஷம் அப்படின்னு பேர். ஆண் ஜாதகமாக இருந்தது அப்படின்னா எட்டாம் இடங்கிறது இரத்த தோஷம், விபத்து. அடிக்கடி இவருக்கு மேச லக்னக்காரர் 8ல் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு விபத்துக்கள் அடிக்கடி நடக்கிறத நம்ம பார்க்குறோம். மேச லக்னத்துக்கு 12ல் செவ்வாய் இருந்தால் இது குருவுடைய வீடு, அந்த அளவுக்கு பாதிப்பு செய்யறதில்லை. லக்னாதிபதியே செவ்வாய் இருக்கிறதுனால 12ல் இருக்கிறதுனால வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடெல்லாம் போயிடுறாரு. அங்கே போய் தொழிலுக்காக படிப்புக்காக போய் அங்கேயே தொழில் செஞ்சு நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிடுறார். இது குருவுடைய வீடு, அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுறதில்ல. ஆனால் திருமணத்துக்கு பிறகு சின்ன சின்ன பிரச்சனைகள், பாதிப்புகள் ஏற்படுது, அனுபவத்தில் பார்க்குறோம். ஆக இந்த மாதிரி இருக்கக்கூடியது செவ்வாய் தோஷம், தனித்த செவ்வாய். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கு அதிபதி முருகன் தான். செவ்வாய்க்கிழமையில் இந்த முடிஞ்சா செவ்வாய் ஓரையில், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில் கந்தர் சஷ்டி கவசம் படிக்கிறது நல்லது. முருகனுக்கு தீபம் போட்டு சிகப்பு ஆடை எடுத்து கொடுத்து நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணணும்னா திருமணம் கூடி வரும். ஆக இந்த செவ்வாயே குரு எங்கிருந்தாவது பார்த்ததுன்னு வச்சுங்களேன், 2ல் இருக்கிற செவ்வாய், 4ல் இருக்கிறது, 7ல் இருக்கிறது, 8 இருக்கிறது, 12ல் இருக்கிறது, குரு எங்கிருந்தாவது குரு பார்க்குது அப்படின்னா அந்த பாதிப்பு கண்டிப்பாக குறையும். பாதிப்புகள் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். ரைட், மற்ற லக்னங்களுக்கு அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.